நேத்து குழம்புல சுத்தமா உப்பு இல்லைன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு மொத்த உப்பையும் குழம்புல கொட்டி வச்சிருக்கா. இதுக்கே ஏதாச்சும் காரணம் சொன்னான்னா நாளைக்கு பச்சை தண்ணியை வச்சுட்டு இதுதான் குழம்புன்னு சொன்னான்னு சொல்லுவா. காட்டு மாலை வேட்டையாடு. கவலைப்படாதடா கோவாலு, உன்னை அடிமாட்டுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்கடா, நான் இருக்கேன்டா உனக்கு. போலார் உடுமலை கிட்ட சொல்லி ஒரு கட்டு புல்லு எக்ஸ்ட்ராவா போட சொல்றேன். உன் மம்மி கிட்ட நம்ம புல்லுகளை தனியா கவனிச்சு சொல்லு, சரியா? இந்த ஆல்பர்ட் பாட்டுக்கு ஆடுறானா இல்ல பாத்ரூம் போனது தெரியக்கூடாதுன்னு பதுங்கி பதுங்கி ஆடுறானான்னு தெரியலையே. டேய் ரிக்கி நவுத்துடா பாஸ், முக்கியமான மூவ்மெண்ட் போய்கிட்டு இருக்கு, இப்ப முடியாது. டேய் முக்கியமான மூவ்மெண்டா இல்ல நீ முக்கின மூவ்மெண்டா? எப்ப பார்த்தாலும் இடுப்பு வலி, கை கால் வலி, மயக்கமா சோர்வா இருக்குன்னு சொல்றா. ஆனா என்கிட்ட சண்டை போடும்போது மட்டும் எங்க இருந்துதான் அவ்வளவு சக்தி வருதுன்னு தெரியலையே. சண்டை போடாம இருக்க ஒரு வழி இருக்கு, அது உனக்கும் தெரியும், எனக்கு தெரியுமா? ஓ, உன்னை போல் ஒருவனா? பயா, உன்னதான் தேடின்னு இருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நீ என்னென்ன செஞ்ச? நான் என்னென்னமோ செஞ்சேன், விஷயத்துக்கு வா. கல்யாணத்துக்கு முன்னாடி உன் பொண்டாட்டிய பீச்சு, பார்க்கு, சினிமான்னு கூட்டிட்டு போனேன். இப்போ ஒரு இடத்துக்கு கூட கூட்டிட்டு போகல. ஓ அதுவா? எவனாச்சும் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரச்சாரத்துக்கு போவானா? என் பொண்டாட்டி பூ கேட்டா, ஒரு பூந்தொட்டி வாங்கி கொடுத்தேன். தாகமா இருக்கு தண்ணி வேணும்னு கேட்டா, ஆப்பிள் ஜூஸ் வாங்கி கொடுத்தேன். சரி நான் வீட்டுல இருந்து சமைக்கல, கொஞ்சம் தோசை வாங்கித்தாங்கன்னு கேட்டா, பிரியாணியே வாங்கி கொடுத்தேன். கடைசியா ஒண்ணு கேட்டா பாருங்க, என்ன கேட்டா தெரியுமா? நான் ஒண்ணு கேட்டா நீங்க ஒண்ணு வாங்கி தரீங்களேன்னு உங்களுக்கு காது கேட்காதா? நீங்க என்ன செவுடான்னு கேட்டா. பாவம் பக்கத்து வீட்டுக்காரன், அவன்கிட்ட கோழியை காணவனு காலையில இருந்து தேடிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு எங்க தெரிய போகுது, நம்ம வீட்டு குழம்புலதான் குறிக்குதுன்னு. இன்னைக்குன்னு பார்த்து குழம்பு வாசம் பக்கத்து தெரு வரைக்கும் அடிக்குது. ஐயோ ஆத்தாடி, என்ன நம்மளை பார்த்துக்கிட்டே வரான், கண்டுபிடிச்சிட்டானோ? நைஸா கிளப்பிடும். காலையில பனி கொட்டுது, மத்தியானம் வெயில் பொழக்குது, நைட்டு கிணறான மழை வெளுக்குது. காலநிலையே அப்பப்போ மாறுது. நம்ம வாழ்க்கை தான் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படியே கிடக்குது. சொக்கநாதா, என்னே உன் திருவிளையாடல் என்னமோ போ. புஷ்பா புஷ்பா பொழப்ப விட்டு போயிட்டியேடி புஷ்பா, புருஷன்தான் முக்கியம்ட்டு போயிட்டியே. சரி, புருஷன் இருக்க பொண்ணுங்களையெல்லாம் லவ் பண்ணக்கூடாது போல இருக்கு. மனவிலைகள் யாரு தானோ.
என்னங்க முடியுதா இல்லையா?
என்ன இல்ல, சீக்கிரம் முடிச்சா அடுத்த வேலை வாங்கறதுக்கு ரெடியாகுறா. ஆபீஸ்ல இருந்தா கூட வேலை செய்யாம ஓப்பி அடிச்சு தரலாம் போல. வீட்டுல இருந்தது தப்பா போச்சு.
7 கழுத வயசானாலும் ஏரோப்ளேன் சவுண்டு கேட்டா மேல பார்த்தாதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. ஏதோ புலம்பிட்டு இருந்தோமே. ஆயுத பூஜைக்கு அதை கிளீன் பண்ணு இதை கிளீன் பண்ணுன்னு காலையில இருந்து வேலை வாங்குறான். பேசாம சரக்க போட்டு அலப்பைய கூட்டுவோமா? அந்த காலத்துல அரபிரை குளிச்சுட்டே இளையராஜா ஆட்டம் போட்டிருக்காரு. இப்பெல்லாம் ஒரு ஆக்கு குளித்தா கூட சப்புன்னு இருக்கு.
என்னங்க சாப்பிடுவாங்க.
நீ சாப்பிட்டியா?
இல்லை, பசிக்கல.
ஏன்?
இப்பதான் சாப்பிட்டேன்.
அட யாரா இவ? ஏ யாரில் அறிவு கட்டவன், இத்த தண்டி கட்டையை கொண்டாந்து பாறையில போட்டு வச்சிருக்கவன். தடிக்கிட்டு கிழிக்கிட்டு விழுந்தா மூஞ்சி முகம் அடிபட்டுனா நீ யார பொண்ணு கொடுப்ப? ஏதோ நானா இருக்க போய் இவ்வளவு சூதனமா தாண்டி போகுது. இதே வேற ஒருத்தனா இருந்தா என்னல ஆகுறது? எவனோ ஒரு நம்மளுக்கு வேண்டாதவன் தான் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கான். இருக்கட்டும் இருக்கட்டும், கூடிய சீக்கிரம் யாருன்னு கண்டுபிடிக்கிறேன். ஃபர்ஸ்ட் 4 நாள் மழை வரும்னு சொன்னாங்க. இப்ப புயல் வேற வருதுன்றாங்க. தீபாவளி கழிச்சு வேலைக்கு போலான்னு பார்த்தேன். இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா பொங்கல் தாண்டி தான் வேலைக்கு போகணும் போலயே. அந்த காலத்துல எல்லாம் மழை வந்ததுன்னா பேப்பர்ல படகு செஞ்சு விடுவோம். இப்ப மழை வந்தா உண்மையான படகே வருது. நானும் ஒரு தடவையாவது மழை வந்தா இளையராஜா சாங்கு டீ பஜ்ஜி சாப்பிடலான்னு பாக்குறேன். ஆனா இங்க நடக்கிறது கரண்ட் கட்டும், கொசு கட்டி என்ன மிச்சம்.